நாங்கள் நாலு பேருமே கத்தி வச்சிருந்தோம். பேசும்போது நான் ஃபஸ்ட்டு எடுத்து காதுலயே காதுகிட்ட வந்து வெட்டிட்டேன். காதுகிட்டே வெட்டும் போது அடுத்து அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சட சடன்னு வெட்டினாங்க. அவன் ஓட முயற்சி பண்ணும் போது ஒரு இடத்துல தடுக்கி விழுகுறான். அப்போ குப்புற விழுந்துட்டோம். அப்போங்கும் போது முதுகு, காது, காலு எல்லாத்துலேயுமே சர மாதிரியே வெட்டினோம். வெட்டும் போது கை இப்படி வச்சுட்டாங்க ஒரு சைடாக, இந்த சர மாதிரியே இந்த கையில வெட்டு வெட்டிட்டு அங்கேருந்து உடனே வண்டி இருந்தது, வண்டி எடுத்துட்டு ஓடிட்டோம். புதுசாக அந்த கத்தி இருக்க இதெல்லாம் வச்சிருந்தா நல்லா இருக்கும், ஒரு தற்காப்பு, ஒரு வீரம் அப்படிங்கிற நினச்சி அந்த கத்தி வாங்கினேன். இந்த மாதிரி
சிறைக்குள்ள போன அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்குள்ளே போன அனுபவத்தை கேளுங்க. சின்ன வயசுல நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி இந்த விரலை உடச்சு விட்டாங்க. என்னடா இதுதான் சிறையா, என்ன காம்பவுண்டே இவ்வளோ பெருசு இருக்கு, இதுக்குள்ளே போயிட்டு எப்படி ரிட்டர்ன் வர்றது, வெளியே வருவோமா, இதுக்கப்புறம் இந்த உலகத்தை பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய கேள்விகளோடயே தான் சிறைக்குள்ளே போனேன். நேராக போனேன். உடம்புல ஏதாவது இருக்கு, அருணா கயிறு, கயிறு, மோதிரம், ஸ்டெட்டு எல்லாத்தையுமே டோட்டலாக கழட்டிட்டாங்க. பாத்ரூம் சைஸில் ஒரு ரூம் இருக்கும், அங்கே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு பத்து டைம் உட்காந்து எந்திரிக்க சொன்னாங்க. இப்போ எனக்கு அந்த இடத்துல தெரியல, ஒரு கொடுமை நமக்கு நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிட்டேன். ஒன்றரை அடிக்கு ஒரு ஒரு கு ஒரு குச்சி வச்சிருப்பாங்க ஆணுறுப்புக்கு பின்ன.
எதுக்காக அவரை வெட்டினீங்க? அவர் யாரு? அது என்ன பிரச்சனை?
அவன் வந்து என் ஃப்ரெண்டோட மாமா பையன். என் ஃப்ரெண்டை வந்து ஏதோ தேவையில்லாமல் ஏதாவது பேசிட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கொசரம் போய் வெட்டினோம். ஃபஸ்ட்டு போய் பேசினோம். அப்போ பேசும்போது அவன் வந்து நீ என்னடா பண்ணிடுவ சின்ன பையன் அப்படிங்கிற மாதிரி மட்டமாக பேசினாங்க. அதனால நாங்கள் நான்கு பேர் நண்பர்கள் சேர்ந்து அவனை போய் வெட்டினோம். வெட்டும் போது அவன் ஓட ட்ரை பண்ணான்னு சொல்லிட்டு அவன் கால், முதுகு, கழுத்து, தலை இந்த இடத்துல எல்லாம் வெட்டினோம். சின்ன வயசுலேயே இந்த மாதிரி பண்ணிட்டேன். அதனால ஒரு ஒம்பது மாதம் சிறையில் இருந்தேன். அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா வந்து வெளியே எடுத்து விட்டாங்க. அதான் என் முதல் வந்து மத்திய சிறைச்சாலைக்கு போகிறது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பண்ணது ஜுனில் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனேன்.
எத்தனை வயசுல பண்ணீங்க அது?
எனக்கு அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு ஸ்டார்ட் ஆகி பத்தொம்போது போகிற ஸ்டேஜ். அப்போ வந்து முதல் வழக்கு பண்ணேன். இரண்டாவது வழக்கு இந்த த்ரீ not seven கொலை முயற்சி.
இது ஜுனைல் போனதா சொல்றீங்களா, சிறு சிறுவர் சீர்திருத்த பள்ளி, அது எப்போ?
அது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாறு பதினஞ்சு டுவெல்த்து படிக்கிற ஸ்டேஜ். அப்போ பதினாறு பதினேழு அந்த வயசில் போனேன். அது ஸ்கூல் ஃப்ரெண்டோட கட்டடி ஸ்கூலுக்கு போகாமல் கட்டடிச்சுட்டு வெளியே போகும்போது அவன் ஏதோ ரூம்லேருந்து லேப்டாப் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டான். அந்த லேப்டாப்பு நாங்கள் ஜா அப்போ பார்க்கும்போது அது அதிசயமாக தெரிஞ்சுது. அது ஒரு லேப்டாப்பாக, இதில் என்னடா கேம் விளையாடுறதா, வைசிட்டி கேமா அப்படி இப்படின்னு அந்த கேமெல்லாம் விளையாண்டோம். அப்போ வந்து இந்த மாதிரி விளையாண்டுருக்கும் போது பிடிச்சிட்டாங்க, காவலர்கள் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டாங்க. லட்சுமி மில்ஸ் இப்போ மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சூலூரில் இருக்கும்போது முதல் வழக்கில் போனேன்.
அந்த கொலை முயற்சி வழக்குல போலீஸ் எப்படி கைது பண்ணாங்க? நீங்க எங்க இருந்தீங்க?
அவனை வந்து ரோட்டில் பெருநாய்க்கம்பாளையம் நர்சநாயக்கம்பாளையம்னு ஒரு ஏரியாவுக்கு முன்னாடி ஒரு கேஸ் கம்பெனிங்கிற இடத்துல வந்து அவன் நின்றுட்டு இருக்கான்னு தகவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தகவல் தெரிஞ்சுது. போனோம். போயிட்டு அவனை வெட்டணுன்ட்டுலாம் போகல, போய் பேச போனோம். பேச போகும்போது அவன் வந்து நீ என்னடா பண்ணிடுவ, நீ சின்ன பையன், உன்னால் என்ன பண்ண முடியும், நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிறனா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நெகட்டிவாக பேசினார். எனக்கு அந்த இடத்துல வந்து என்னடா இவன் நம்மளை இப்படி பேசிட்டானே அப்படின்னு ஒரு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கத்தி கொண்டு போ போகும்போதே கத்தி கொண்டு போயிருந்தேன். நாங்கள் நாலு பேருமே கத்தி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது நான் ஃபஸ்ட்டு எடுத்து காதுலேயே காதுகிட்ட வந்து வெட்டிட்டேன். காதுகிட்டே வெட்டும் போது அடுத்து அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸு வந்து சட சடன்னு வெட்டினாங்க. அவன் ஓட முயற்சி பண்ணும் போது ஒரு இடத்துல தடுக்கி விழுகுறான். அப்போ குப்புற விழுந்துட்டோம். அப்போங்கும் போது முதுகு, காது, காலு எல்லாத்துலேயுமே சர மாதிரியே வெட்டினோம். வெட்டிட்டு அங்கேருந்து உடனே வண்டி இருந்தது, வண்டி எடுத்துகிட்டு ஓடிட்டோம். வண்டி எடுத்துகிட்டு போய் காலாப்பட்டி அப்படிங்கிற ஒரு சிட்டி அவுட்ரு பிளேஸில் வந்து தலைமறைவாக இருந்தோம். சரக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரி என்ன பண்ணிட்டோம், இந்த மாதிரி என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தெரியாமல் அந்த இடத்துல இருந்தோம். அப்போது வந்து வீட்டில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க மூலிமா ட்ராக் பண்ணி நான் இந்த மாதிரி இருக்கேன்னு வீட்டில் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உனக்கு காசு அனுப்பி விட்றேன், கொண்டு வந்து தர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டிலே போலீஸை வந்து வீட்டில் போலீஸ் வந்து டார்ச்சர் கொடுத்தாங்க. பேச வச்சதே போலீஸ் தான். போலீஸ் பேச வச்சு அனுப்பி விட்டு என்னை வந்து நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வர சொன்னேன். யாரோ ஒரு புதுமுகம் வந்து காசு தர போகிறாங்கன்னு நினச்சேன். வந்து பிடிக்கும் போதே காவலர்கள் தான் வந்து பிடிச்சாங்க.
கத்தி எங்க வாங்குனீங்க?
கத்தி பார்த்துட்டிங்கன்னா மதுரையில் வந்து நான் ஃபஸ்ட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மதுரையில் ஒரு இடத்துல வந்து கத்தி கிடச்சிது. வாங்கி ஆசைக்கா நல்லா இருக்குது ஒரு ஆசைக்காண்டி ஒரு அப்போ அந்த வயசு அந்த மாதிரி எனக்கு அது தெரியல. புதுசாக அந்த கத்தி இருக்கு, இதெல்லாம் வச்சுருந்தா நல்லா இருக்கும், ஒரு தற்காப்பு, ஒரு வீரம் அப்படிங்கிற நினச்சி அந்த கத்தி வாங்கினேன். இந்த மாதிரி பண்ணிட்டேன்.
அப்போ உங்களுக்கு அந்த கத்தி வாங்கும்போது ரவுடிகளுடைய பழக்கம்லாம் இருந்ததா?
இல்லை அப்போல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா யாரோட பழக்க வழக்கம் எனக்கு இல்லை. அப்போ வந்து ஜாலியாக பசங்களோட ஊர் சுற்றுறது, வண்டியில் சுற்றுறது, பிள்ளைங்களை சைட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஜாலியாக ஒரு கான்செப்ட்லேயே இருந்துட்டேன். எனக்கு அப்போ வந்து கொலை பண்ணுவேன், கொலை முயற்சி பண்ணுவேன் அப்படின்லாம் எனக்கு எந்த இதுவும் தெரியாது. கத்தி வாங்கி வச்சேன், சரி ஒரு சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். அந்த கத்தி வந்து ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். ஏன்னா ஊரில் வந்து கொஞ்சம் நம்ம பேர் இருக்கணும், நம்ம எல்லாரும் நாலு பேர் நல்லா பேசணும், பயப்படணும் அப்படின்னு ஒரு இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன்.
இந்த கொலை முயற்சி வழக்கு தான் முதல் உங்களுடைய வழக்கு இல்லையா? கொலை வழக்கு.
கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு. ஆமாம்.
இந்த கொலை அட்டன் பண்றதுங்கிறது இதான் முதல் முறை.
அது ஆ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து அதுக்கப்புறம் குற்றச்செயல் எதுலையுமே ஈடுபடல. இவனுக்கு பதினெட்டு வயசு ஆகுது, பத்தொம்போது வயசுல இவன் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படிங்கும்போது பெருசானா இவன் வந்து என்னென்னலாம் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பெருநாய்க்கமலை சுற்று வட்டாரத்தில் இது வரைக்கும் பதினெட்டு வயசுல யாருமே இந்த மாதிரி பண்ணதில்லை. எங்கள் ஏரியா ஸ்டேஷனில் வந்து இது மாதிரி யாருமே பண்ணதில்லை. இவன் வந்து இப்போ இந்த வயசுலேயே இப்படி பண்ணுறான் பசங்களை சேர்த்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ஒரு அப்போலேருந்தே ஃபஸ்ட்டு சிறைக்கு போகும்போதே சொல்லி தான் அனுப்புனாங்க. நீ போயிட்டு வா, உனக்கு இருக்கு, நீ இனிமேல் இந்த ஊர்லேயே இருக்க முடியாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. சிறையில் இருந்தேன் ஒரு ஒம்பது மாதம். வீட்லேயே யாரும் எடுத்து விடல.
இவன் கஷ்டப்பட்டா இவனுக்கு பண்ண தப்புன்னு ஒரு புத்தி வரும்னு சொல்லி இருக்க வச்சாங்க. இருந்தேன், சிறையில் இருந்தேன். இருந்துட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நண்பர்கள் சகவாசம் இருந்தும் நான் வந்து குற்றச்செயலில் எதுவுமே ஈடுபடல. ஒழுங்காக அமைதியாக வேலைக்கு போகிறது இந்த மாதிரி இருந்தேன். நீ போயிட்டு வா உனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை அப்படியே மனசில் வச்சுட்டே நான் அமைதியாக எந்த இது பயந்துட்டு எந்த வேலையுமே பண்ணாமல் இருந்தேன். இடையில இரண்டு வழக்குகள் பொய் வழக்கு போட்டாங்க. ரீசண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டாங்க பொய் வழக்கு.
முதல் முறையா ஒரு கொலை பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்க கத்தி எடுத்துட்டு போனீங்கல்ல, அப்போ அந்த அனுபவம் எப்படி இருந்தது? ஏன்னா முதல் முறையா ஒருத்தரை வெட்ட போறீங்க.
நான் போகும்போது வெட்டணுன்ட்டுலாம் போகல, ஆனால் கத்தி எடுத்துகிட்டு போனேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க இப்போ நாலு பேர் சேரும் போது மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம்தான் போகும். இவன் நம்மளை என்னை பேசிட்டான், நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட தானே இருக்கேன், என்னை இப்படி பேசிட்டான், நீங்களுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கோசரம் தான் இது எல்லாமே பண்ணது. கத்தி எடுத்துகிட்டு போனேன். எதுக்குன்னா அவன் என்னை விட பெரிய ஆள். அவன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு வெயிட் இருப்பான். நாங்கள் சின்ன பசங்க, என்னை அடிச்சிருவாங்க. நாங்கள் நாலு பேர் போகிறோம், அவனுக்கு தண்ணி அடிப்பான், ஃபுல்லாக மது பழக்கம் அவனுக்கு இருந்தது, அடிச்சிருவான். இந்த மாதிரி ஒரு இதில் தான் போனோம். சரி என்ன பண்ணலாம், அவனை நம்மளை அடிச்சிருவான், ஒரு சேஃப்டிக்கு தான் அந்த கத்தியை எடுத்துகிட்டு போனோம். அந்த இடத்துல வந்து எங்களை மட்டமாக பேசவும் எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அதுவும் என்னை வந்து ரொம்ப கேவலமாக மட்டமாக பேசி, என்ன அவனுக்கு அவன் உன்னை கூட்டிட்டு வர அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி மட்டமாக பேசினாங்க. நண்பர்கள் கூட இருக்காங்க, கத்தியும் இருந்தது, எடுத்து வெட்டினேன். காதுலயே ஃபஸ்ட்டு வெட்டு, காதுலயே வெட்டினேன்.
ஃபர்ஸ்ட் வெட்டினது யாரு?
நான் தான் நான் தான் வெட்டினேன். பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு பிடிக்கல அவன் பேசினது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேசிகிட்டே இருந்தான். நான் அவனுக்கு ரைட் சைடில் இருந்தேன். அவன் என்னை பார்த்து பேசிகிட்டே இருந்தான். டக்குன்னு என்ன இப்படிலாம் பேசுறீங்கன்னு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து அவனை நான் வெட்டிட்டேன்.
கத்தி எங்க மறைச்சு வச்சிருந்தீங்க?
இடுப்பில் வச்சிருந்தேன்.
எவ்வளவு பெரிய கத்தி இது?
ஒரு ஒன்றரை அடி இருக்கும், ஒன்றரை அடி கத்தி இடுப்பில் வச்சிருந்தேன். அந்த கத்தி எடுத்து அவனை காதுலயே வெட்டிட்டேன்.
யோசிக்கவே இல்லையா நீங்க வெட்டும் போது?
யோசிக்கல யோசிக்கல ஏன்னா வந்து அந்த இடத்துல அவன் என்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசிட்டான். அப்படிங்கும் போது மானத்தை விட வந்து உயிர் முக்கியம் முக்கியம் இல்லை, மானம்தான் முக்கியம். அப்படிங்கும் போது அந்த இடத்துல நான் யோசிக்காம வெட்டிட்டேன். ஏன்னா நான் அந்த இடத்துல போயிருக்கலாம், அமைதியாக போயிருந்தாலும் சுற்றி என்னை பார்க்குறவங்களும் என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் என் மேலே இருக்கிற நம்பிக்கை விட்டுருவாங்க. என்னடா இவனை இவ்வளோ பேசிட்டாங்க, நான் எதுவுமே பண்ணாமன்ட்டான், என்னையும் அடிச்சிருக்காங்க, எதுவுமே இவன் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வெட்டினேன்.
உங்க கூட எத்தனை பேர் உங்க நண்பர்கள் இந்த கொலை கேஸுக்கு வெட்ட வந்தது?
இந்த கேஸில் ஆஜாரம் நாங்கள் வந்து பண்ணது நாலு பேர், நாலு பேருமே சரண்டர் ஆகிட்டோம்.
உங்களுக்கு இது பு புதுசு இந்த கொலை முயற்சி. அந்த மற்ற மூணு பேருக்கு
அவங்களுக்குமே புதுசு. எனக்கு கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்கூல் பசங்க கட் அடிச்சுட்டு போகும்போது லேப்டாப் பார்த்து ஒரு முதல் கேஸு சிறை அனுபவம் இருக்குது தவிர கூட வந்த மூணு பேர்த்துக்குமே எந்த வழக்குமே இல்லை. அதுக்கு வரைக்கும் எந்த வழக்குமே இல்லை. மூணு பேருமே புதுசாக பண்ணோம். அப்போதான் கோவை மத்திய சிறைச்சாலைக்கு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே போகிறோம். சிறைனா இப்படி தான் இருக்கும். ஜுனிலுங்கிறது வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி. அங்கே நம்ம வந்து அடித்து துன்புறுத்த மாட்டாங்க, எந்த இதுவும் பனிஷ்மெண்ட் எல்லாம் இது கிடையாது. காலைல எந்திரிக்கணும், கூட்டணும், படிக்கணும். அவங்க எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் சொல்லி தருவாங்க, இது பண்ண அது பண்ண, அவ்வளோதான். சாப்பிடணும், தூங்கணும், அது அது மட்டும்தான் இருந்தது.
இங்க வெட்டப்பட்ட ஆள் என்ன ஆனார் அதுக்கப்புறம்?
நான் வெட்டப்பட்ட ஆள் வந்து ஃபஸ்ட்டு வெட்டு காதுலேயே வெட்டிட்டேன். காது ஒரு பக்கம் தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே அவன் வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பயந்துட்டான். பயந்து ஓடுனான் ரோட்டில், நடு ரோடு, நேஷ்னல் ஹைவேலேயே அவன் சென்டர் ரோட்டில் ஓடுறான். பொதுமக்கள் எல்லாருமே பயந்துட்டாங்க. என்னடா இவன் ரத்தத்தோட ஒயிட் ஷர்ட் வேற போட்டிருந்தான், ஃபுல்லாக ஒரு பக்கம் ரத்தம் ஒழுகுது. நடு ரோட்டில் ஓடும் போது என்னடா இவன் இப்படி ஓடிட்டு இருக்கான். நாங்களும் நாலு பேர் துரத்துறோம். துரத்தும் போது தடுக்கி உழுகுறான். உழுகுற இடத்துல சரமாரியாக வெட்டிட்டோம். எங்கே வெட்டுறான்லாம் தெரியல, கண்ணை மூடிட்டு அங்கே எங்கன்னு வெட்டினோம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
வெட்டிட்டோம். பயந்துட்டு உடனே அங்கேருந்து ஓடி வண்டியை எடுத்துட்டு அங்கேருந்து காலாப்பட்டிங்கிற சிட்டி அவுட்ரு பிளேஸுக்கு போயிட்டு உட்காந்துட்டோம் பயந்துட்டு.
அந்த நபருக்கு என்னாச்சு? நீங்க வெட்டினீங்களா அவருக்கு?
நாங்கள் வெட்டினவரை பார்த்துட்டிங்கன்னா காது காது கிழிஞ்சு, இந்த காதில் தலையில் வெட்ட பார்த்தா தெரியாமல் காதில் அடிபட்டுருச்சு, காது கிழிஞ்சிருச்சு. அப்புறம் முதுகு, கை, அப்புறம் வெட்டும் போது கை இப்படி வச்சுட்டாங்க ஒரு சைடாக, இந்த சர மாதிரி இந்த கையில் வெட்டு இந்த மாதிரிலாம் விழுந்துருச்சு.
அப்புறமா எப்படி
பொதுமக்கள் பொதுமக்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் பதினாறு நாள் ஐசியூவில் இருந்து பொழைக்கவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு பதினாறு நாள் இது கொலை, இது வந்து கொலை முயற்சியில் கொலை வழக்கே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துட்டு இருந்தோம் சிறையிலேயே. என்னடா அவன் செத்துட்டானா நம்ம வந்து தண்டனை ஆயிரும், ஆயுள் கொடுத்துருவாங்க, நம்ம சின்ன வயசு என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயந்துட்டே இருந்தோம். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அவன் வந்து உயிர் பிழைச்சிட்டான். பதினாறு நாள் கழித்து உயிர் பிழைச்சு இப்போ இருக்கார், இப்போ நல்லா இருக்காரு.
இப்ப நல்லா இருக்காரா? அதுக்கப்புறம் பாத்தீங்களா அவரை?
பார்த்து
பேசுனீங்களா?
பார்த்து பேசல. அவன் பார்த்தோன்னே அவன் தான் விட்டு வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன பேச போறாங்களே பார்த்து அவன் எதுவும் பேசல. பார்ப்போம். இப்போ ஒரு அது நடந்த ஒரு அஞ்சு வருஷம் ஆயுமே இடையில நிறைய தாட்டி பார்த்தோம், பேச முயற்சி பண்ணோம், மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சோம். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை அவங்க எனக்கு கொடுக்கல. பார்க்கும் போதெல்லாம் முறைக்கிறது, உங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு இருக்குடா அப்படின்றது, ஊருக்குள்ளே போய் தப்பாக பேசுறது, இவன் கஞ்சா மாத்திரை ஊசி இதெல்லாம் அடிக்கிறானுங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பொது ஊர் ஃபுல்லாமே கெட்ட பேர் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து ஒரு ஒரு எங்கள் ஏரியாவுக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யாருமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிற வரிசையில் என் பேர் முதலிடமாகவும் எனக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அடுத்தடுத்த இடமாகவும் அமைஞ்சிருச்சு. அந்த ஒரு குற்ற செயல் பண்ணதுக்கு அப்புறம்
நீங்க வெட்டினீங்கல்ல, அந்த நபர் இப்ப இங்க வந்தாருன்னா அவர்கிட்ட என்ன பேசுவீங்க?
கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பேன். பண்ணது தப்பு தானோ, உங்கள் வாழ்க்கை உங்களை வந்து இந்த மாதிரி கட்டின கத்தியில் வெட்டினதுக்கு அப்புறம் சொந்த ஊர்லேயே என்னால் இருக்க முடியாமல் ஒவ்வொரு ஊராக மாறி வந்துட்டு இருக்கேன். உங்களை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தப்புமே நான் பண்ணல, ஆனால் அதுக்கு உண்ட தண்டனை நான் இப்போ வரைக்கும் அம அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக அவங்க சொல்லி மன்னிப்பு கேட்பேன்.
இந்த கொலை முயற்சி வழக்குல கைது செய்யப்பட்டு சிறைக்கு போறீங்க இல்லையா? போலீஸ் கைது பண்ணி கொண்டு சிறைக்குள்ள போன அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்குள்ளே போன அனுபவத்தை கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
பிடிச்சாங்க. பிடிக்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணோம். போலீஸ் நான் தான் ஃபஸ்ட்டு போகிறேன்.
காசு அம்மா இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னு போலீஸ்காரங்க தான் காசே எடுக்கிறாங்க. பர்ஸ் அவங்க பர்ஸ்லேருந்து காசு எடுக்கிறாங்க. ஓட்டிகிட்டு வந்தவர் ரெண்டு பேருமே மப்டி, ரெண்டு பேரும் மப்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸில் வந்து வராங்க ரெண்டு பேர். அம்மா நீ தான் அவங்க பையனா, இந்த மாதிரி உனக்கு அம்மா காசு கொடுத்துக்க சொன்னாங்க, இந்தாப்பா அப்படின்னு சொல்லி பணம் எடுத்துகிட்டு வராங்க. பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா அவங்க தெரிஞ்சிருச்சு. அவங்க பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்க இருக்கிற ஃபோர்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இவங்க வித்தியாசமாக இருக்காங்களே, தாடிலாம் இல்லை, க்ளீன் ஷேவில் இருக்காங்க, பார்க்குறக்கு ஆட்ட சாட்டமாக இருக்காங்க, ஓ போலீஸ் தான் அப்படின்னு நான் அப்பயே நான் கண்டுக்கிட்டேன். பர்ஸ்லேருந்து காசு எடுக்கும் போதே நான் அவங்க டேங்க் கவரில் இருந்த கேப்பை பார்த்துட்டேன். கேப்பை பார்த்தோன்னே அங்கேருந்து ஓட முயற்சி பண்ணேன். துரத்தி பிடிச்சிட்டாங்க. எங்கள் நாலு பேர்த்தையுமே துரத்தி பிடிச்சிட்டாங்க. பின்னாடி அங்கங்கே ரவுண்ட் அப் பண்ணி தான் ஃபஸ்ட்டு எங்களை பிடிக்கவே வந்தாங்க. எல்லாமே ரவுண்ட் அப் பண்ணி எங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஸ்டேஷன் கொண்டு போனாங்க. சின்ன வயசுலேயே நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி இந்த விரலை உடச்சி விட்டாங்க.
அதுல உடஞ்சதா இந்த விரலா?
ஆ இந்த இந்த விரல் இந்த விரலை இப்படி தான் உடச்சிது. கட்டிங் பிளேடு கட்டிங் பிளேடு வச்சுட்டு உண்மையை சொல்லு, பண்ணதை வந்து எல்லாமே ஒத்து பண்ணதை எல்லாம் நம்ம மாட்டிட்டோம், இதுக்கப்புறம் வந்து மறைச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். இல்லை இது நடந்தது இல்லை, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு என் என் எங்கிட்ட இருந்து ஏதாவது வாக்குமூலம் பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் கொடுத்தாங்க. எங்கிட்ட இருந்து வேற வாக்குமூலமும் இல்லை, அது அவங்களுக்கு தெரியல. என் மனசுக்குள்ள வேற ஏதோ இருக்குன்னு நினச்சிட்டு கட்டிங் பிளேடில் இப்படி லாக் பண்ணி உடச்சிட்டாங்க. கை உடச்சி இந்த பக்கம் நாலு தையல், இந்த பக்கம் நாலு தையல், எலும்பே தனியாக வந்து எலும்பே தனியாக தெரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு உடச்சிட்டாங்க கையை.
நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்கல்ல?
ஒத்துக்கிட்டேன், பண்ணதை ஒத்துக்கிட்டு அவங்க வந்து என்னை பிடிக்கவும் செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா, இவன் இப்படியே விட்டாங்கன்னா பிரபல ரவுடி இந்த மாதிரி ஆயிடுவான், இந்த லிஸ்ட்ல வந்துடுவான், இவனை இப்பயே தட்டணும் அப்படின்னு ஒரு இதில் குறிக்கோள்ல அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க. பண்ணி ஃபஸ்ட்டு நேராக ஜீப் வந்தது. போலீஸ் ஜீப்பில் கூட்டிகிட்டு போகல, ப்ரைவேட் ஜீப்பு யுனோவா ஒரு கார் வந்தது. நாலு பேர்த்தி கார் காரில் ஏற்றுனாங்க. ஒரு பதினஞ்சு காவலர்கள் எங்கள் கூட வந்தாங்க. ஃபஸ்ட்டு நேராக கோயம்புத்தூர் ஜிஹெச் போனோம். போனோடனே இந்த இதுக்கெல்லாம் தையலெல்லாம் இந்த ப்ரொசீஜர்லாம் தையலெல்லாம் போட்டு தையலெல்லாம் போட்டு டாக்டர்கிட்டலாம் காட்டிட்டு அதுக்குள்ள டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு முழு உடம்பு பரிசோதனை செஞ்சாங்க. எல்லாம் என் கூட நாலு வந்து பசங்களுக்கும் எல்லாத்துக்குமே பண்ணாங்க. பண்ணிட்டு நேராக ஜீப்பில் கூட்டிகிட்டு போனாங்க. ஒண்டிப்புதூர் பாலத்துக்கு கீழே ஒரு ஜட்ஜ் அம்மா வீடு, மேஜிஸ்ட்ரேட் அம்மா வீடுன்னு நினைக்கிறேன், அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பண்ணீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் ஒத்துக்கிட்டேன், பண்ணமா அப்படின்னு சொன்னோம். ஏன் இப்படி பண்ணீங்கன்னு காரணத்தை சொன்னோம். காரணம் சொன்னோன்னா, சின்ன வயசாக இருக்குது இப்படிலாம் பண்ணலாமா, இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்கா இருங்க, கவர்மெண்ட் லாயர் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறதா இல்லை ப்ரைவேட்டில் ஏதாவது வச்சுப்பீங்களா, கவர்மெண்ட் லாயரே வைங்கம்மா, யாரும் இல்லை, அந்த அளவுக்கு போதுமான வசதி இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் லாயர் ரெடி பண்ணோம். நேராக வண்டியில் ஏற்றுனாங்க. நேராக மத்திய சிறை போகும்போது நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். நாங்கள் ரிமாண்ட் பண்ணும் போதே மணி எட்டு, அது சண்டே டைமு.
லெவன் ஓ கிளாக் இருக்கும். சிங்கநல்லூர் ரோட்டில் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நேராக கோவை மத்திய சிறைச்சாலை நைட்டு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் கூட்டிகிட்டு போனாங்க.
பதினொன்றரை மணிக்கு மத்திய சிறைச்சாலைக்குள்ள,
ஆ பதினொன்றரை மணி கோவை மத்திய சிறைச்சாலை மெயின் சிறை.
அதான் முதல் முறையா நீங்க
சிறையை பார்க்குறேன். என்னடா இதுதான் சிறையா, என்ன காம்பவுண்டே இவ்வளோ பெருசு இருக்குது, இதுக்குள்ளே போயிட்டா எப்படி ரிட்டர்ன் வர்றது, வெளியே வருவோமா, இதுக்கப்புறம் இந்த உலகத்தை பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய கேள்விகளோடையே தான் சிறைக்குள்ளே போனேன். சிறைக்குள்ளே போனோன்னே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சின்ன அந்த சின்ன பெரிய கேட்டில் சின்ன கேட் ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த சின்ன கேட்டுக்குள்ளே போனேன். போகும்போது எங்கூட கா எங்கூட வந்த பெருநாய்க்கமலை காவலர்கள் அந்த கேட்டுக்கு வந் முன்னாடி வந்தோடனே ஃபைலை சப்மிட் பண்ணிட்டு உடனே அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சிறை காவலர்கள் தான், அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிறை காவலர்கள் பொறுத்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நேராக போனேன். உடம்புல ஏதாவது இருக்குது, அருணா கயிறு, கயிறு, மோதிரம், ஸ்டெட்டு எல்லாத்தையுமே டோட்டலாக கழட்டிட்டாங்க. டோட்டலாக எதுவுமே இல்லாமல் நியூடா நியூடா ஒரு ட்ரெஸ் இல்லை, போட்டு போன ட்ரெஸ் ஒருத்த பக்கம் கழட்டி வச்சிட்டோம். எதுவுமே எடுத்துகிட்டு போகல, போட்டு போன ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டோம். காலில் இருக்கிற செருப்பு செருப்பு போட்டு போனோம், செருப்பெல்லாம் கழட்டி வீசிட்டாங்க. நியூடா உடம்புல ஒரு ஒரு துணி இல்லாமல் ஃபுல்லாக செக் பண்ணாங்க. செக் நியூடா ஃபுல் நியூட் நிர்வாணமாக நிற்க வச்சு செக் பண்ணாங்க.
நியூடா நிர்வாணமா நிக்க வச்சிட்டாங்க.
செக் பண்ணிவிட்டு காவலர் என்னப்பா எத்தனை வயசுப்பா, எந்த ஏரியா எல்லாமே கேட்டாங்க. இந்த மாதிரி பெருநாயக்கம்பாளையம் அப்படின்னு எல்லாமே சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ளே போங்க அப்படின்னு சிறை அவர் காவலர் ஐயா ஹெட் ஹெட்டு அவர் காவலர் ஐயா பக்கத்தில் சின்னதாக ஒரு மனு பார்க்குற ரூம். அது மனு ரூமுக்கு முன்னாடி நான் வெயிட் பண்ணி அடுத்து மனு பார்க்குறது ஒவ்வொரு பேட்சாக அனுப்புவாங்க. அந்த ரூமுக்கு முன்னாடி ரூமுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருக்கும், பாத்ரூம் சைஸில் ஒரு ரூம் இருக்கும். அங்கே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு பத்து டைம் உட்காந்து எந்திரிக்க சொன்னாங்க. உட்காந்து எந்திரிச்சிட்டோம். அப்போ எனக்கு அந்த இடத்துல தெரில ஒரு கொடுமையை நமக்கு நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிட்டேன். உட்காந்து எந்திரிச்சதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு ஒரு கு ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. அதில் முன்னாடி எட்டில் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இரும்புல சின்ன பாக்ஸ் மாதிரி அடித்து வச்சுருப்பாங்க. கீழே உட்கார வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்கணும். குச்சியை வச்சு கீழே ஆணுறுப்புக்கு பின்னாடி இருக்கிறதுல வந்து வச்சு பார்ப்பாங்க, ஏதாவது வச்சுருக்கானா வச்சு பார்ப்பாங்க. எதுவும் இல்லையா, எந்திரி கண்ணை மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணை மூடி கையை ஃபுல்லாக இப்படி நீட்டாக சொல்லிடுவாங்க. நீட்டாக சொல்லிட்டு இது வந்து சிறைக்கு முதல் தரமா நீ வர, இன்னொரு டைம் இந்த அடி உனக்கு நான் கொடுக்காம அனுப்பிடுவேன், ஏன்னா அடுத்த டைம் நீ வந்து சிறையில சோ சிறைக்கு நீ வரும்னு ஆசைப்படக்கூடாது, அதுக்கு தான் இந்த அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி கண்ணை மூடிட்டு கையை நீட்டிட்டு என்ன கே என்ன கேஸ்க்கு வந்த, கொலை முயற்சி த்ரீ not செவனுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு டம்மு டம்முன்னு ஒரு இந்த முட்டி ப இந்த முட்டி பகுதியில் ஒவ்வொரு அடி ஆளுக்கு ஒவ்வொருத்தராக தான் அந்த ரூமுக்குள்ளே போனோம். ஒவ்வொருத்தருக்கும் அடி அடித்து வெளியே கொண்டு வந்தால் ட்ரெஸ்ஸை போடு அப்படின்னாங்க. ட்ரெஸ்ஸை போட்டு வெயிட் பண்ணிட்டோம். வெயிட் பண்ணோன்னே அந்த பக்கம் ஒரு சென்டரில் ஒரு ரூமு, அந்த கேட்டில் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தால் அந்த காவலர் ஐயா, அதுக்கப்புறம் தான் சிறை. அந்த சென்டர் ரூமில் இந்த இத்தனையும் நடக்குது. இது நடந்ததுக்கப்புறம் சிறைக்குள்ளே உள்ளே போகிறேன். உள்ளே போகும்போது பெரிய பெரிய சிறை, பெரிய கிரவுண்டு மாதிரி இருந்தது சிறையே. பார்த்தா காம்பவுண்ட் ஒட்டியே ஒரு இடத்துக்கு போனோம். அது வந்து சப் ஜெயிலுமாங்க. முதல் முறை சிறைக்கு போகிறவங்க வந்து இருக்கிற இடம் சப் Jail. சிறைக்குள்ளே மூணு வகை இருக்குது, நாலு அஞ்சு வகை கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொறுத்த அளவுக்கு sub jail, Valmedu, mental block, தீவிரவாதி இயக்கம் ஒரு இதில் இருப்பாங்க. இந்த ஒரு நாலு பிளாக் இருக்குது, மெயினாக ஒரு நாலு பிளாக் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிறைக்கு போகிறவங்க வந்து வால்மே சப்பில் இருப்பாங்க. சப் ஜெயிலுங்கிற ஒரு இடத்துல இருப்பாங்க. சப் ஜெயிலில் போயிட்டோம்னா அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒரு ஒரு நாலஞ்சு பிளாக் இருக்குது. நாலஞ்சு பிளாக்கில் வந்து என்னை வந்து இரண்டாம் பிளாக்கில் போட்டாங்க. இரண்டாம் பிளாக்கில் பதினஞ்சாவது நம்பர் கொற்றம்பாங்க. கொற்றை பதினஞ்சாம் நம்பர் கொற்றையில் கடைசி கொற்றை போகும்போதே ஒன்றாம் பிளாக்கில் கணக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு லீடர் இருப்பாங்க. லீ அவங்க தான் அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லீடர் இருப்பாங்க. அந்த லீடர்கிட்ட பெட்ஷீட்டு, கீழே விரிக்கிறதுக்கு ஒரு பெட்ஷீட்டு, போத்துறதுக்கு ஒரு பெட்ஷீட்டு கொடுத்துட்டாங்க. நேராக வாங்கினோம். நேராக ரூமுக்குள்ளே போனோம். ஒவ்வொரு ரூம்லேயும் நாலு பேர். நாங்கள் போகும்போது எங்கள் ரூமில் நாலு பேர் அடைச்சிட்டாங்க. நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். நாலு பேர்த்த ஒரே ரூமில் அடைச்சிட்டாங்க. நாலு பேர் ரூமுக்குள்ளே போனோம். போயிட்டு என்னடா இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னா உடனே காவலர் ஐயா வந்து என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க, உடனே படுங்க அப்படின்னு நாங்கள் டக்குன்னு படுத்துட்டோம். அந்த டய எங்களுக்கு அந்த அந்த ஒரு நாள் ஃபுல்லாமே தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. கரெக்டாக போனோன்னா படுத்து தூங்கிட்டோம்.